ஆறு அறிவு திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா மற்றும் வெளியீட்டு விழாவுக்கு வருகிருந்திருக்கிற அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் பணிவான வணக்கம் மற்றும் வாழ்த்து வந்திருக்கும் மேடிக்கு முன்னடைக்கிற கேட்க மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் அனைத்து மரியாதைக்குரியவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் எப்ப போறதும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும் ஆனா எதுக்கு போறதும் நிறைய பேர் யோசிக்கிறது இல்லை ஆனா இந்த மேடையில எதுக்கு பிறந்தோம் அப்படின்னு சொல்லி கரெக்டா தெரிஞ்சவரு அவரை முன்னறி வச்சிருக்காங்க நம்ம தொல் நம்ம வாழ்க்கை நமக்காக மட்டும் இல்லை அடுத்தவங்களே வாழ்றது உண்மையான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஸோ அவர் இருக்காரு அதே மாதிரி நான் நிறைய மீட்டிங்கில் போனா கூட காமராஜ் அவர்கள் பார்த்ததில்லை பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை அதுக்கு வயசுன்னு அதுக்கான டைம் எல்லாம் இல்லாத ஆனால் அவர் படித்து நிறைய படிச்சிருக்கிறேன் அதுதான் நிறைய உள்ளாணக்கு அமைச்சு அவருடைய லைஃப் சொல்லிட்டு அவங்க பேச்சு வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அடுத்தபடியா தீபா அவர்கள் அவங்க காதலை பத்தி அவங்க பேசினாங்க பாரு எவ்வளவு தூரம் அது ஒரு உயிர் அது இதுன்னு சொல்லி என்னென்னவோ ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினாங்க என் படங்கள் வந்து அவங்க பார்த்து உதாரணம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும் நல்லா சிறப்பா பேசினாங்க எப்பவுமே ஏதாவது மீட்டிங்ல வந்து பத்திரிகையாளர்கள் வந்து எப்பவும் தலைப்பு செய்தே எதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி என்ன சாதாரணமா எல்லாம் பேசிருக்காங்க ஏதாவது சுட சுட போறதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க அதுக்கு ஜோ வந்து ஒரு வீடு எடுத்து கொடுத்துட்டாரு அது அவருக்கு யார் எப்படி தகவல் சொன்னாங்கன்னு தெரியல தலைவர் புரட்சி தலைவர் இறந்த உடனே அடுத்தது என்ன அப்படிங்கறது வந்து அவரு தகவல் வந்து அது கரெக்டான தகவல் அல்ல அத பத்தி பேச்சு வந்தது எங்கிட்ட வந்தது போலீஸ் தலைவர் இப்படி எதாயிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே ஒரே வாரத்துக்குள்ள வந்து நம்ம இப்பவும் பாலிடிக்ஸ் அவங்க இருக்கிறாங்க முதல்ல நம்ம சேலம் ராமலிங்கம் அவர்களும் ஏவா வேல் அவர்கள் தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க வந்து நீங்க தான் லீடு எடுத்து எப்படியா கொண்டு வரணும் என்ன கொண்டு வரணும் இல்ல அண்ணனை கொண்டு வரணும் என்ன சொல்றீங்க ஆர்மி என்ன நீங்க கலைஞர் வந்து தலைவர் சொல்லி கலைஞர் வந்தார் அண்ணாம நீங்க லீடு எடுத்து அவர்கள் வந்து வரணும் அப்படின்னு நீங்க அது தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னாங்க நான் சொன்னேன் இறங்க ஒரு வாரம் கூட ஆகலை இப்பவே நீங்க வந்து ஒரு ஒரு கோஷ்டின்னு சொல்லி போய் ஆரம்பிச்சோன்னு சொன்னா பப்ளிக்ல மக்கள் பொதுமக்கள் கிட்ட நகைச்சுவா அதாவது காமெடிக்கான ஒரு சமைச்சாராகி போகும் அதனால இப்போ அதை பத்தி யோசிக்கிற மாதிரி கொஞ்சம் டைம் கொடுங்க நான் சொல்றேன் அப்படின்னா இவருக்கு போன உடனே பின்னாலேயே அப்ப கல்வி அமைச்சராக இருந்த ஒரு அரங்கநாயக சார் அவரு வந்தாரு நீங்களா கொஞ்சம் லீடு எடுத்து அடுத்த சிஎம்க்கு நீங்க தான் லீடு எடுத்து பேசணும் அப்படின்னாரு நான் என்ன பேசுறது என்ன இல்லை இல்லை அம்மா அவங்க உங்க சார் இப்ப தானே வந்துருக்கேன் அம்மா அவங்க வரணும் அது நீங்க நினைச்சிங்கன்னா நீங்க முதல்ல நீங்க பேச ஆரம்பிச்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கும் அதே பதில் சொன்னேன் ஒரு வாரம் கூட ஆகல உடனே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சா வெளிய பப்ளிக் எல்லாம் ஒரு மாதிரியா கட்சி பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சுவாங்க இல்லை இல்லை ஒரு இருக்கிறோம் உடனடியா முடிவு பண்ண வேண்டிய இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா வந்து சாயங்காலம் ஒரு இம்மிடியா ஏதாவது ஒண்ணு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரெண்டு பக்கம் சைடு காலையில் ஒரு வேலூர் ராமியும் கேட்டாங்க அதே மாதிரி மீண்டும் மரம் நாங்க அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மாக்காக நீங்க அப்ப நான் ஒரே ஒரு வாழ்த்து சொன்னேன் இது வந்து ரெண்டு கோஷிக்கு எனக்கு ரொம்ப கோஷிக்கலாவே தெரியும் இப்போ அதுக்கான நேரம் இல்லை அதுல என்னையும் வந்து உள்ள சேர்த்தி என்னையும் ஒரு கோஷி ஒருத்தான் சேர்த்திடாதீங்க ஒண்ணு பண்ணுங்க உடனடியும் ஒரு ஆளை வைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க ஜானகமே எம்ஜிஆர் மிஸ்ஸஸ் இருக்காங்க இப்ப அவங்களுக்கு கொஞ்ச நாளைய உட்கார வைங்க அவங்களுக்கு உட்கார வைக்கிறாங்கன்னா யாருமே ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க ரெண்டு பேருமே எதுவுமே பேச மாட்டாங்க அர்ஜென்ட் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் பொதுக்குழு கூப்பிட்டுங்க பொதுக்குழு கூப்பிட்டு ஜெயலலிதா வேணுமா அல்லது ஆரம்பி அவர்கள் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டெடுப்பு நடத்துங்க ஆரம்பின்னு சொன்னோம்னா அவங்க ஒத்துட்டு போகட்டும் ஜெயலலிதா அம்மா சொன்னோம்னா இவர் ஒத்துக்கிட்டு போகட்டும் இதுதான் கட்சிக்கு மரியாதையா இருக்கும் தயவு செய்து அதை செய்யுங்க அது இதுன்னு பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா பேரு வந்து சொன்னா மரியாதையா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுதான் நான் சொன்னது இதுதான் நடந்தது அவரு அவருக்கு யாரோ தப்பா சொல்லிட்டாங்க நீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஐடியா எல்லாம் அப்படி இல்லை அதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்ச நாள் வந்து அவங்க இருந்தாங்க அதுக்கப்புறம் எதுவும் ஆயிடுச்சு அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு சமாளிக்கிறாங்க என்னென்ன புத்தகங்கள் வர நேரத்துக்கு இவர் வேற இது ஒன்று சொல்லி என்ன அப்படி எல்லாம் பேசுறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பத்திரிக்கையாளர் கூட மறுபடி வந்துருவாங்க நேரம் என்ன நேற்று இப்படி சொன்னாங்க என்ன ஆச்சு அப்படின்ட்டு அதனால அது தெளிவுபடுத்தணும் இருக்காருன்னா நான் சொல்றேன் ஒரு ஒரு கூட்டம் நடந்து ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தாரு கதா கலைச்சர் மாதிரி சொற்பொழிவு எல்லாம் பண்ணுவாங்க அதுல வந்து ஒரு நட்ப பத்தி ஒரு உதாரணம் சொன்னார் ஒருத்தர் அந்த கதா கலட்சியம் பண்ணாரு என்னன்னா ஒரு இலையும் ஒரு மண்ணாங்கட்டியும் அப்படி ஒரு நட்பா இருந்தது ஒண்ணு திடீர்னு ஏதாவது பெரிய காட்டுடுச்சா இலை பறந்து போகாம மண்ணாங்கட்டி அது மேல இலை மேல உட்காந்து அதை காப்பாற்றும் திடீர்னு பெரிய மழை வந்துருச்சு அப்படின்னா மண்ணாங்கட்டி கரைஞ்சி போகாம இருக்கிறதுக்கு இலை வந்து மண்ணாங்கட்டி மேல உட்காந்து அதை காப்பாற்றும் அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாங்க அப்படின்னாங்க ஒரு ஆறு வயசுல ஏழு வயசுல ஒரு பையன் ஏழு எட்டு வயசுல இருக்க காட்டு மலையும் முடிக்கிறார் காட்டு அடிச்சா மண்ணாங்கட்டி மேல உட்காந்து அதை சரி பண்ணிடும் மழை பேங்க இலை மேல உட்காந்து கா அத மண்ணாங்கட்டி காப்பாற்றும் காட்டு மலையும் சேர்ந்தடிச்சான் அப்படின்னா அவருக்கு ஆகி போச்சு இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா எட்டு வயசுல கூட அந்த ஆறாவது அறிவு ஆறு அடிபூன்னு அது எல்லாத்துக்கும் வேலை அந்த சின்ன பையனுக்கு ஆறு வயசுலயே வந்து அவ்வளவு அழகா வேலை செஞ்சிருது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஆறு அறிவு அப்படிங்கறத வந்து அதே மாதிரி முன்னூறு இதுதான் அவன் ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பதினாலு வயசு பையன் அவன் வந்து ஒரு கடையில் தான் வேலைக்கு போய் சேர்ந்தான் அது கொஞ்சம் கண்ணாடி பொருள்கள்லாம் இருக்கிற மாதிரி விலை உண்டு பொருள்கள்லாம் இருக்கிற மாதிரி ஒரு கடை அதில் வேலைக்கு சேர்ந்தப்போ பின்னால் பக்கம் போய் எல்லாம் தொடச்சி விடா அப்படின்னு சொல்லி சொன்னாரு இதை எடுத்து தொடச்சு இருந்தான் முன்னாள் முதலாளி உட்காந்துருந்தாரு ஜமான ஒரு சத்தம் கடக் கடக் கடக்குன்னு எல்லாம் உடஞ்சி விழுந்த மாதிரி முதலாளி அப்படியே ஷாக்காய் டேய் அங்கே என்னத்தடா போட்டு உடைச்சி தொலைச்ச அப்படின்னா அப்படியே சைலண்ட் உன்னை பேண்டா கேக்கிறேன் எதை பொண்ணு உடைச்சு துவைச்ச அப்படின்னா முதலாளி என் எதிர்காலத்தையும் உடைச்சு தொலைச்சிட்டேன் முதலாளி அப்படின்னா நான் அன்னைக்குதான் வேலை சேர்ந்துருக்கான் இது ஒழுங்கு இவ்வளவு காஸ்ட்லியான பொருள் போயிருச்சுன்னா நம்ம லைஃப் உள்ளதான் நீ இங்க தான் அப்படி போறாரு உடனே அவன் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்த பொம்மை உடைஞ்சுன்னு சொல்ல எதிர்காலத்து உடைச்சு தொலைச்சுட்டேன் ஃபீலிங்கா சொன்னான் அப்படியே வந்து பார்த்தாரு அந்த வார்த்தைக்காக அவனை கட்டி அனுப்பிச்சிட்டு இல்லடா கை தவறு எல்லாத்துக்கும் நடக்கிறதுதான் நீ இனிமே பொறுப்பா வேலை பாப்ப நீ பாரு தொட வச்சுட்டு பாரு அப்படின்னு சோ ஆறு அடிவு அப்படிங்கறத எல்லாரும் எல்லா நேரத்துலயும் பயன்படுத்துமா அப்படின்னு சொன்னோம்னா நிறைய பேர் பயன்படுத்துறது இல்லை ஆனா இந்த படத்துக்கு வந்து டைட்டில் வந்து ஆறு அடிவுன்னு வச்சிருக்காங்க அவர் என்ன ஐடியால விஜயன் அவர்கள் என்ன ஐடியால வந்து வச்சுக்க தெரியல ஆனா படம் பார்க்கும்போது கான்செப்ட் என்னங்கிறது தெரியுது ஆனவர் கொடை அப்படின்னு அதாவது முகத்துல கார்த்து வந்து புத்தர் மன்னிச்சு விட்டாரு அதே நேரத்துல வந்து துரோகம் வந்து நவீன நாயகம் பரவல்லபா அப்படின்னு சொல்லி அரவணைச்சுக்கிட்டாரு கண்ணத்தில் அரைஞ்சவன வந்து அவனுக்கு இன்னொரு கண்ணத்துக்கு அமைய இயேசுனா இருக்கு கண்ணத்துக்கு அமைச்சாரு மெஜாரிட்டி இந்த மூணையும் கும்பர்களும் தான் இருக்கான் ஆனா இந்த மூணையும் கும்பறும் வெட்டு குத்துவுதான் எதுவுமே நடக்குன்னு அதுதான் நாலு கவரமா இருந்துச்சு எனக்கு இந்த மூணையும் கும்பிடணும் அந்த மூணு பேரும் என்ன சொன்னாங்க மனித மனிதநேயம் என்ன அகிம்சை என்ன அன்பாலதான் எதுவுமே ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நீ எல்லாமே அதை கும்பிடுவேன் ஆனா வந்து அது பிரகாரம் நடந்துட்டியான்னு சொன்னா அது நடக்க மாட்டேங்கிறான் சோ அதனால திரும்ப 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 டாக்டர் அம்பேத்கர் மாதிரி யாராவது பறந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் அடுத்தடுத்து காமராஜர் இருந்தாரு அவர் சொல்லிட்டு இருந்தாரு அம்பேத்கர் மகனா அவர் இருந்தார் இருந்தாரு எல்லாரும் மனிதநேயத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோ அதனால இது வந்து இந்த படமும் வந்து மீண்டும் அதை வலு வலியுறுத்தும் நோக்கத்தில் தான் வந்து இது பண்ணிக்கலாம் நினைக்கிறேன் என்னுடைய நண்பர் அவர் கொடுமுல ராஜேந்திரன் அவர் மூலமா தான் அவர் வந்து நம்ம அம்பேத்கர் ஹீரோ நடிச்சிருக்காரு அவங்க அப்பா நல்லா பழக்கம் வேற யாரையும் எனக்கு தெரியாது ஆனால் வந்து நீ எனக்காக நீங்க போயிட்டு வர மாதிரி சரி நான் கண்டிப்பாக போறேன் அப்படின்னு இந்த நேரத்துல அம்பேத்கர் ஒருவனுக்கு வந்து ஒரு சின்ன யோசனை என்னன்னா நீ பேசும்போது நான் கவனிச்சேன் என்ன பேசு அவர் உனக்கு பேர் வச்சதுக்கு தகுந்த மாதிரி நீ பேசணும் அது பழகணும்னு ஜெயின் ஆகணும் அது ரொம்ப முக்கியம் ஆனா உங்களுக்கு யாரோட பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நீ கரெக்டான காலேஜில் படிச்சிருக்க நல்லாவும் படிச்சிருக்கோ இது அந்த மேடம் போது ஒரு சின்ன பயம் ஒரு சின்ன ஒரு சம்பவம் அதெல்லாம் இருக்கும் ஆனால் என் பேர் அம்பேத்கர் தோல் வந்து வச்சிருக்காரு அந்த அம்பேத்கர் அளவுக்கு நம்ம வந்து நம்மளுடைய வார்த்தைகள் எல்லாத்துலயுமே வந்து சுதி சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது முயற்சி பண்ணும் ஏன்னா ஹீரோ அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இங்க எல்லாமே இப்ப சிலம்பத்துக்கு பாரு அவங்க தலைவர் வந்திருக்காரு இருக்காரு உங்களுக்கு ஒன்னொருத்தர் சொல்லிக் கொடுத்தவர் வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியே அவர் வந்திருக்காரு தூத்துக்குடி வந்து எல்லாமே வந்திருக்காங்க இது எல்லாமே வந்து ஃபைட்டு பாத்துல டான்ஸ் இதெல்லாம் இந்த பேச்சுங்கிறது வந்து நீ வந்து ட்ரெயின் ஆகிக்கணும் அதுக்கு நிறைய படிக்கணும் எனக்கு தெரிஞ்சு ஒண்ணும் இல்லை அவர் ஸ்பீச் கேட்டு நீ திருமாவளவன் பேசும்போதுதான் கேட்டாரு அவர் எத்தனை புத்தகங்கள் தெரியலாரு என்னென்ன புத்தகங்கள் போனா என்னென்ன யார் பேசுனா அதுக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படிங்கறத அவர் படிச்சுக்கிட்டு இருந்தா அதே ஒரு ட்ரைனிங் தான் ஸோ அதனால அடுத்தது வந்து அதுக்கு நீ ட்ரைனிங் ஆகிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் மற்றபடி நான் எப்பவும் கடைசியில பேசும் கொஞ்சம் லேட்டா பேசுவேன் ஆனா இன்னைக்கு அவருக்கு மத்தியானம் சாப்பாடு இன்னைக்கு நாலு மணிக்கு தான் சேர்த்துருக்காரு ஏன்னா இருந்து கண்டிப்பா கூட்டம் கூட்டம் கூட்டம்னு போயிட்டு நான் சொன்னேன் எதுவும் சாப்பிட்றோம் விட்டாங்களே அதுக்காக மேலும் கிடச்சது அது வரை சந்தோஷங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் ஸோ இப்போ அடுத்ததும் இப்போ அடுத்தது வேற மீட்டிங்காக ஒரு போக வேண்டியிருக்குது இதை முடிச்சுட்டு அதனால என்னுடைய இந்த படத்தில் கலைஞர்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் அவர் சேலஞ்சி பண்ணி இதையும் வந்து சொல்லியிருக்காரு படத்தில் நான் அந்த அளவுக்கு செஞ்சுக்க அந்த தன்னம்பிக்கையை நான் பாராட்டுறேன் மீண்டும் வேண்டும் நான் சொன்ன மாதிரி இந்த மனித மேலும் அதுக்கு மேல வேற எதுவுமே கிடையாது அதத்தான் வந்து நானும் நீயும் ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு அதத்தான் வந்து எல்லாரும் நினைக்கணும் ஒழிய வேறமா நினைக்கூடாது மாயனார் அவருடைய அது கலைஞர் அவர் கூட வந்தாரு நாங்க கூட கிடைக்க போக முடியல ஒரு சின்ன சுச்சுவேஷன் சாங்கு அது வந்து யோ திடீர்னு ஒரு பாட்டுன்னு இங்கேயா யாரையா அது சொல்றது அப்படி இப்படின்னு சொல்லி டைரக்டர் சொன்னாரு அந்த இடத்துல பாட்டு வச்சா நல்லா இருக்குன்னு நான் தான் சொன்னேன் கதில் இருக்கும்போது திருட்டிட்டு போறாங்க இவன் பாட்டில் ரொம்ப ஆர்வமாக இருக்கான் அதனால இவன் பாட்டு பாடிட்டு இருக்கான் அவங்க ஷியூட் பண்ணி பாட்டு பாடிட்டு இருக்கான் அந்த கேப்ல அறுத்துட்டு போறாங்க அப்படின்னு அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி என்ன பாட்டு எழுதுநாள்லையும் நானே எழுதி நீ நானும் ஒன்று என்ற நிலைமை வேணுங்க அந்த நேரங்களன் சேரும் வரையில் காவல் வீணுங்க நம்ம காவல் வீணுங்கன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதிரி மனிதர்கள் வந்து எப்பவுமே அது ஏற்றத்தாள் என்ன நானும் ஒண்ணு நம்ம சகோதரம் அப்பதானே அந்த ஆரோக்கியம் அறிவு அப்படிங்கிறது அதுதான் உண்மையான அர்த்தமே இருக்குது அதனால இந்த படத்தை கருத்தோடு எடுத்துட்டு நினைக்கிறேன் அவருக்கும் இந்த டீமுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன் இன்னும் இன்னும் எல்லாத்துக்கும் இதை வந்து அவ்வளவு கூட தெரிவிச்சிருந்தா உங்களுக்கு இன்னும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுதான் வணக்கம் அன்பு தேசம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும் அதுதான் எங்கள் லட்சியம் வெற்றி நிச்சயம் அன்பு தேசம்